அழகிய சக்தி பல்கள் வாயும் அன்னை கோபதா தாயே கோபதா. அழகிய சக்தி பல்கள் வாயும் அன்னை கோபதா தாயே கோபதா.
தூங்க போற, தூங்க போற. கொஞ்ச நேரம் உட்காரு. ஒண்ணுமே இல்லை, அப்படியே வீடியோ இறங்கினே இருக்கும். அது அவங்களது நாடகக்காரர். இதோ இரு. 25 நிமிஷம் வச்சு அதை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணு. வேற எதுவுமே இல்லை. தூக்கம் வச்சுன்னு வச்சுக்கா, இந்தாண்ட உட்காந்து தாளம் அடிக்கிறாரு. தூக்கம் வந்துச்சுன்னா சொல்லு.
அந்த
ஒரு நிமிஷம் தண்ணி.
ஆ ஏய், நான் ஃபோன் அவர் வந்து அவர் ஒன்றுமே பண்ணாத உக்காரு, இங்க உக்காரு, அங்கே உக்காரா, ஃபோன் பார்த்துன்னு உக்காரு.
ஒரு ஆலயங்கள் உண்டு செய்தாய் ஆலயங்கள் திரௌபதா எங்களை காத்து ரட்சிப்பாய்.
அந்த தாண்டி கொக்கரித்து கொக்கரித்து தோலை தட்டி நடுங்க சித்ராகதேன் யுத்த சில வாழ்த்தோ மர்மம் பாலா. எட்டு ஆர்வரித்து யமன் இவன் என்று பலருமே நடுங்கி வாழ சண்டப்புற சண்டனானே அந்த சண்டிக்கண ரதம் ஏறி வருகின்றேன்.
கொஞ்சம் சொல்லு சொன்னாங்க பாக்கெட்ல எடுத்துக்கோ. போட்டியா? இந்த அடியில் இருக்கு பாரு சொல்லு. ஏய் தம்பி டேய்,
என்னப்பா பாட்டு பாடின்னு வர?
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
என்னப்பா என்னன்னு கேக்குறியா? இது முக்கியமான விஷயம் தான்.
என்ன விஷயம்?
என்னன்னு கேக்குறியா?
விவேச்சனா.
ஏய்
ஊர்ல எல்லாமே கல்யாணம் பண்றான்.
ஆமா.
அவன் கூட
வயசு பையன் ஆயிவிட்டான்.
நீ
ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணணும் இல்ல?
ஆமா.
எங்க வீட்டாளுங்க எங்க எங்க பொண்ணு பார்க்குறாங்கடாப்பா, எங்க போனாலும் பொண்ணுக்கு ஆப்பிட மாட்டேங்குது.
உனக்கே பொண்ணு ஆம்பளை.
எனக்கு அந்த பொண்ணு கிடைக்கல. நம்மளுக்கு பெரிய வேலை.
ஆமா.
என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
டிரைவரு.
என்ன டிரைவரா?
லாரி டிரைவரா.
அதே
நான் இங்க லோக்கல்ல ஓட்டுற வேலைலாம் கிடையாது.
ஆ
நம்ம எடுத்தா நேஷனல் பர்மிட் தான். எங்க வேணா வெளி மாநிலம் தான், வெளியில தான்.
மாநிலம் டு மாநிலம் தான்,
இங்க வர வேலையே கிடையாது கிடையாது.
தமிழ்நாட்டிலே ஓட்டுறதே கிடையாது. ஆ ஆ அப்படியா?
பையா கல்யாணம் பண்ணா நீ லீவ் போட்டு வாடான்னாங்க. ஆமா சரி சொல்லி லீவ் போட்டு வந்துட்டான்.
ஆ ஆ
வந்து பார்த்தா பொண்ணு தானே, பொண்ணு கிடைக்கல.
ஆ
எம்ம நாய்க்கு விட்டு வச்சிருப்போம் ஓனர்.
ஆமா.
சரி உடனே பார்த்தா இந்த எப்பனா பொண்ணு பாரு என்ன பண்ணு அதில் வண்டிக்கு வந்து சேர்றேன்னா சார் நான் சொல்லிட்டு என்ன பண்ண போன லோடு எத்தனை வண்டி எடுத்துன்னு போயிங்கன்னான்ட்டு ஊர் மேலே அப்படியே மாநிலம் மேலே தாண்டி தாண்டி அப்படியே போட்டீங்கன்னா போயிங்கன்னான்ட்டுப்பா.
ஆ ஆமா. ஆ ஆ மாநிலம் தான். ஆ
திடீர்னு பார்த்தா எங்கள் அம்மா ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாங்க.
என்னண்ணே?
ஐயா என்ன பண்ணியோ அது பண்ணியோ தர, அடுத்த வாரம் கல்யாணம் வச்சாச்சு, பொண்ணு பார்த்தாச்சு, பொண்ணு ரெடி ஆகுது, நீ சீக்கிரம் வாடான்ட்டாங்க.
ஆ ஆ வண்டி விட்டு வாடா.
வாடான்ட்டாங்க.
ஆ ஆமா.
சரி என்ன பண்ணுறது, 3 நாளாக பொண்ணு இல்லாத ஆஃபீஸுக்கு பொண்ணு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது.
ஆ ஆ
8 3 லாரி அங்கேயே விட்டேன்.
ஆ எப்படி வருவ அங்கிருந்த?
அங்கேருந்து வீட்டுக்கு வரணும், எப்படி வரதா? அங்கே ஒரு வாடகை சைக்கிள் எடுத்தான். ஆமாம், அங்கே பிடிச்ச மேரி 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 மேய்ச்சான்.
அடே ஆ ஆடா பையன், நீ சீமாண்டா.
ஒரு வாரத்தில் வீட்டில் வந்து நின்ட்டான். வந்த மறாநாத்தை பார்த்தா பொண்ணா இப்போ ரெடி ஆகுது.
பொண்ணு அயப்போட ரெடி ஆகுது.
பொண்ணா இப்போ மறாநாத்தா
அட அரம
சரி பொண்ணு ரெடி ஆகுது வாடான்னு சொன்னாங்களா.
ஆ
அங்கிருந்து வந்தாச்சு. என்னைக்குமா கல்யாணம்னா வெள்ளிக்கிழமை நாளைக்கு கல்யாணம் தானாங்க.
ஆ ஆமா.
நீ பொண்ணாய பட்டங்குது, என்ன பண்ணுவேன் சார் நான் சொல்லிட்டு பொண்ணாய்ப்பு முடிஞ்சிச்சு.
ஆ
பொண்ணாய்ப்புக்கு போனோம்.
ஆ ஆ
பொண்ணாய்ப்பு முடிஞ்சிச்சு. போயிட்டு வந்து வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம்
கல்யாணம் ஆனோன்னா நீங்கள் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் எங்களுக்கு.
உனக்கு?
ஆமாம், ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு வண்டி விட்டியா.
ஆ ஆமா.
சார் இன்னைக்கு தான் முதல் இரவு ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆ ஆ என்னண்ணே?
உள்ளே போனா இல்லையா, உடனே எங்கள் ஓனர் ஃபோன் பண்ணுறான். டே பையா வண்டி லோடு ஏற்றி போச்சு, டிரைவர் இல்லாத நிற்குது, சீக்கிரம் புறப்பட்டு வாடான்னா.
ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ண?
என்ன பண்ணுவ? என் பொண்டாட்டி ரொம்ப சூதுவாதி இல்லாதவங்க, ரொம்ப நல்ல பொண்ணு.
ஆ ஆ அடே ஆ
அதுல எப்படி அவட்ட பொண்ணு நிற்கிறா? பத்தினியா பத்தினி, அப்படி ஒரு பத்தினிங்க என் பொண்டாட்டி.
மொண்டாட்டி தான்.
என்ன பத்தினிங்க?
எப்படியா?
ட்ரிபிள் பத்தினிங்க.
ட்ரிபிள்.
ஆமா, என்னன்னு கேட்டியா, எந்த வம்சத்துல வந்து நிற்கிறா?
ஆ ஆ எப்படியா?
நொலாயினி நொலத்தாங்க சந்தில பேதியா
சந்திரமதி தான் பாவி, சந்திர தேதி இல்ல.
நொலாயினியா?
நளாயினி நல்ல தங்கா சந்திரமதி.
அந்த வம்சத்துல வந்து என் பொண்டாட்டி பத்தினி தான், அப்படி ஒரு பத்தினிங்க.
ஆ ஆ
சரி என்ன பண்றது, இது என்னங்க ஆத்து தண்ணி அது அடிச்சு மூட போது கெந்து தண்ணி தானே, என்னைக்கு இருந்தாலும் முதல்ல வச்சுக்கலாம்.
ஆமா. ஆ நம்ம மொண்டு குடிச்சிக்கலாம். ஆ ஆ
ஆமா நீ போய் தொழில பாருங்க, அப்புறம் உன் முதலாளிக்கு மரியாதை இல்லாத கூட நீ கிளம்புங்கன்னா.
ஆமா. ஆ
என்ன பண்றது, ஏத்தான் அந்த சைக்கிளை வச்சுன்னு மெடிசன் பார்த்தா பண்ணாமான்னு மறுபடியும் வேற வழி இந்த சைக்கிள் இங்கே கிடக்குது, என்ன பண்ண முடியும் சாருன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கொண்டு போய் விட்டேன்.
திருப்பி சைக்கிள்ல தான் போற. ஆமா. ஆ
விட்ட உடனே பார்த்தா லோடு ரெடியா இருந்துச்சு.
வாடகை சைக்கிள் எம்மா பணம் கட்டினா?
சரிதான், அது எங்க ஓனர் குத்துக்குவோம். அதெல்லாம் இதெல்லாம் நமக்கு என்ன கிடைக்குதா?
ஆ
சரின்னு சொல்லிட்டு சைக்கிளை விட்டுட்டு போனப்பா.
ஆ ஆ
லாரி ஏற்றின்னு போனேன். போனா கரெக்டாக அங்கே லோடு ஏற்றிட்டு வீட்டுக்கு வர்றது கரெக்டாக 31 நாள் ஆகுது.
ஆ
வீட்டான வந்து நிற்கிறேன்.
அடே ஆ ஆ முதல்ல இரவு.
சரி வீட்டான வந்து சந்தோஷம் தான். என்னத்துக்கு சந்தோஷம்? முதல்ல வாச்சா அப்படின்னு சந்தோஷமா இங்கிருந்து கல் தட்டணும்னா பையா, கல் தட்டணும்னு என் பொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊற்றின்னு வந்து எதிரி நிற்கிறா.
ஆ ஆ யா ஆ சரிதான்.
இன்னாடி பண்ணா குளிக்கிற வேலைங்க அண்ணா. என்ன பண்ணு, மனசு ரொம்ப தொல்சி ஆகி போச்சு.
ஆ
சரி இருந்தாலும் என் பொண்டாட்டி பத்தினி ஆச்சா.
ஆமா.
சரி என்ன பண்றது, இதுக்கு மேல நம்ம வீட்டுக்கார கஷ்டப்பட்டு கூடாது அப்புறம் சொல்லிட்டு ஒரு 500 எடுத்து என்கிட்ட கொடுத்தான்.
ஆ ஆ எதுக்கு?
எதுக்குன்னு கேட்டா, என்னால தான் உனக்கு திருப்தி பத்த முடியல, போய் ஒரு குவார்டர் சாப்பிடுங்க, ஒரு கோழி பிரியாணி வாங்கி சாப்பிட்டு நீ இந்த 300 ரூபாய் மீதி எவ்வளவு இருக்குது எங்கன்னா போய் சந்தோஷமா இன்ட்டு வந்துருங்க அப்படின்னு பொண்டாட்டி கொடுத்தாடா பையா.
ஆ ஆ ஆ ஆ அடாடாடா. ஆ
சரி பொண்டாட்டி பேச்சு தட்டக்கூடாது அப்புறம் சொல்லிட்டு என்ன பண்றது?
ஆ ஆ ஆ
அட எவன் இவன் என்று பலவாக, அட எவன் இவன் வருவாங்க
சரி என்ன பண்றது, 500 ரூபாய் கொடுத்தாடா பேச்சு தட்டக்கூடாது, இவ்வளவு நாளா பார்த்து இந்தி வந்தமே அப்புறம் சொல்லிட்டு என்ன பண்ண, என் பொண்டாட்டி சொன்ன மணி இங்க பாரு குவார்டர் அடிச்சு கோழி பிரியாணி சாப்பிட்டு போனங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
போய் ஒரு இடத்துல இந்தாடி பொண்ணை கை தட்டினேன் வந்தா சரின்னு சொல்லிட்டு அவட்ட காசை கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்தேங்க.
ஆ ஆ ஆ சரி, உன் பொண்டாட்டி காசு கொடுத்தா நீ காசு வச்சிருக்கியா?
ஏன் எல்லாமே பொண்டாட்டிக்கு தானே கஜானா, எங்கிட்ட தான் நம்ம தான் வச்சுக்க தாம்பலாம்.
சம்பாதிச்ச இடத்துல அங்கேயே கொடுத்துட்டு இந்த ஒரு மாசத்துலயே.
சரிதான் கொடுத்தோம்னா அப்புறம் நம்ம வச்சிருந்தா பூரா பூட்டியா போடுவோம்டா.
ஓஹோ. ஆ ஆ ஆ
அதனால பொண்டாட்டிட்டு கொடுத்தா ஓனா வாங்கிக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம்.
திட்டமா.
ஆமா சார் சொல்லிட்டு பொண்டாட்டி காசு கொடுத்தா கொண்டு போய் கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
வந்தவொடனே வீட்டில் ஏங்க சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னா, இன்னாடி பண்றது நீ சொன்ன நான் தட்ட முடியல, சந்தோஷமா இருந்துட்டேன்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி எங்க தாங்க போனேன்னா, மூணாவது வீட்டுல இருக்கிற முனிமா கிட்ட தான் நீ போன அப்படின்னா. மூணாவது வீட்டுல இருக்கிற முனிமா கிட்ட.
ஆ ஆ ஆ
சரி எமாங்க கொடுத்தா அப்படின்னா, ஏ மிச்சம் இருந்து 200 ரூபா அவர்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்துட்டேன்.
ஆ வாழ்க வளமுடன். ஆ ஆ அதெல்லாம் நானும் சொல்லலாம்னு
சரி சந்தோஷமா இருந்துட்டு வந்துட்டேன்னா எமாங்க கொடுத்தனா 200 ரூபாய் கொடுத்தேன்னா என் முன்னாடி தட்டுன்னு ஏற்றி கொடுத்தீங்கன்னாடாப்பா
ஆ ஆ அடப்பா ஐயா. ஆ ஆ
புட்டினா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வீட்டு முனிமா கிட்ட இட்டு போறா.
எதுக்கு?
இட்டுமா, ஏய் ஏ முனிமா வாடி வெளியா, ஏ வாடி வெளியா, என் பொண்டாட்டி பத்தினி ஆச்சா, ஏ வாடி பண்ண வெளியா அப்படின்றா.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன நினைக்கிறேன், இன்னைக்கு என்ன நடக்க போதா, இன்னைக்கு சண்டை பெருசா தான் ஆகும் அப்புறம் சொல்லிட்டு எனக்கு வேற அப்படியே கரெக்டா ஆடுது.
ஆமா. கட கடன்னு.
ஆமா சரின்னு சொல்லிட்டு இங்கிருந்து வந்தா வெளியா.
ஆ ஆ ஆ ஆ ஆ யா
அவ என்னன்ற என் பொண்டாட்டியா, ஏ பொண்ணா என்ன நினைச்சுக்கிறா, உங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 150 ரூபாய் தானா, நீ நாடி 200 ரூபாய் வாங்கிக்கணும்.
போடு போடு.
அடே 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 அடே.
சரி வாடா அப்பா, என்ன பண்றது?
ஏய் ஆ
ஏ உங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 250 தான் தரான்.
ஆ
என் வீட்டுக்காரன் எப்படி இன்னும் 50 ரூபாய் சேர்த்தாங்களா குடுறீன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை மாயறாங்க.
நான் 50 ரூபாய் சேர்த்து வாங்கிக்கிறேன். குடிமை பிடிச்சி ஊர்றாங்க.
இது எங்க போய் முடியுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விட்டு நேரம் வீட்டுக்கு வந்து நாம வந்துங்களா?
ஆ அப்புறம்
அது என்ன ஆச்சுன்னு போனா தான் தெரியும் நமக்கு. அதான்
ஆடாப்பா, இதுதான் பெரிய பத்தினி தனமா?
என் மண்டாட்டி மாதிரி யாருடா இருப்பான் பார்த்து.
ஏய்
என்னடா
அவங்க அவங்க பேரையே நாசமாக்கிட்டியாடா நீ.
உன் குடும்பத்துக்கு அதை வந்து வெளியே சொல்லிங்கிற.
நீ மூடுறா, நீ மூடுறா, உன்னை யாரா கூப்பிட்டாங்க?
நாங்க அவர் தான் வச்சுக்கிறோம், அவர் தான் வச்சுக்கிறோம். உன்னை பேசுறதுக்கு.
நளாயினி நல்ல தேங்காய் சந்திரமதி பங்கல்ல.
அப்படி அந்த வம்சத்துல வந்தவன் என் மண்டாட்டி இந்த பேசாதடா. நீ யாரோ வந்துக்கிறா நான் பாக்குறேன் என்னன்னு.
அது ஊ அடி கேட்டுக்கிறான் அவன்.
மகாராஜாவா என்னடா
ஏய், உன் பொண்டாட்டிக்கு கண்ணுக்கு சிலை ஏத்தணும், உன் பொண்டாட்டிக்கு தானே செலவு வைக்கணும்.
அதாவது
போன வாரம் தான்டா மனு கொடுத்துக்கிறேன். இருடாப்பா, நீ வரவங்களாம் இதுக்கு தான் வருவீங்க.
அதாவது
அதாவதுலாம் இல்ல என்னன்னு சொல்லிப்போ.
பொண்டாட்டிக்கு எங்க வைக்கணும் சிலை?
கண்ணகி சாலை எழுத சொல்லிட்டாங்க போன வாரமே.
கண்ணம்மா பேட்டையில.
கண்ணம்மா பேட்டலையா? அதெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்க கீழே வைப்பாங்க.
எங்க வைக்கிறதா?
கண்ணம்மா அதான் இந்த சாலையை கண்ணகி சாலை எடுக்க சொல்லிட்டாங்க. என் பொண்டாட்டி சாலை வைக்கிறாங்க. மூடின்னு வாயா.
பொண்டாட்டி செடியா? பொண்டாட்டி செடி வைக்கிறாங்களா?
ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஏன்னா வைக்கிறாங்களாவா?
ஏன் உன் பொண்டாட்டிக்கு ஆட்டோ
ஏய் கமல், இந்த சமதனை அபிதானம் சட்டம் கற்பரியம் இன்னா யார் யாரது உரது ஐ
ஆ மகாராஜா. ஆமா. ஏய் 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 முடிஞ்சு போச்சா?
என்னது முடிஞ்சு போச்சாமா?
என்ன இந்த வண்ணான் துணியை துவைக்கிற தப்பு தப்புன்னு மகாராஜா? என்ன தப்பு தப்புன்னு மகாராஜா?
இது எத்த சப்பா?
இல்ல ஒண்ணு இல்ல மகாராஜா.
எதை சப்பா? எதா?
நமக்கு என்ன ராஜா ரவ நெக்கி அச்ச மாதிரி இருக்கு. இப்ப வேற ஒண்ணும் இல்ல.
ஏய் கமல், இந்த சமதனை இதான விளக்கையாது தெரிகிறதா?
ஓ ஆமா, என்ன விளக்கம்?
ஏய் ஏய்
ஓ என்ற எவன் எத்தனை பேர் உள்ள போய் வருவான் சொல்ல. செப்பரேட் வாய பாரு மாக்கலாம்.
சரிதான். ஏய் கமல், ஆசாமி யாருன்னு தெரியல.
ஓ மகாராஜா விளக்கம் விளக்கமா சொல்லுங்க.
ஏய், உலகத்துக்கு அதிபதி யார்?
ஓ ஏ
தேவலோகத்துக்கு அதிபதி யாரா?
தேவலோகத்துக்கு தேவேந்திரன். ஏய்
தெய்வத்திற்கும் ஒரு சமைக்கும் மகனாக.
ஏய் அட கம்முனு போய் அதை பத்தி பேசாதீங்க என்கிட்ட. ஐயோ கம்முனியா.
எதுக்குடா என்னடா?
நான் இப்ப என்ன ஏதுனா தெரியாதவே போய் ஒரு டஜன் சோப்பு.
ஏன் டேய் உன் ஏன் சம்மா அவுத்துன்னு வந்து வீடு கிடக்குது?
அட இங்க ஏன்னா இந்த எத்தனை வெண்டு ஒண்ணு 1000 போட்டுங்க, அது கீ உரிக்கினா போகுது. கம்மியா நீ ஒரு பக்கம் ஒண்ணு இல்ல. இது என்ன சோப்பு விளம்பரம் போடுறேன்னு நல்ல சோப்பா தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டஜன் வாங்கிட்டேன்.
என்ன சோப்பு?
என்ன சோப்பு?
ஊற வச்சு சோப்பா.
ஊற வச்சு ஊற வச்சு
ஆ அது என்ன சோப்பா அது விட்றா.
எது? ஆ
ஊற வச்சு சோப்பு வாங்கிட்டேன் பாரு.
ஆ
துவைக்கிறேன் துவைக்கிறேன் துவைக்கிறேன், அப்ப ஐக்கும் போக மாட்டேங்குது, நிறைய வர மாட்டேங்குது. அந்த சோப்பு வந்து
நான் என்னவோ சோப்பு கம்பெனி வச்சுக்கிற மாதிரி இருக்குது, வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
நீ நெக்கி பாக்குற, நீ நெக்கி
நீ தான் சொன்ன ஊற வச்சுங்க,
அந்த அம்மா வந்து ஊற வச்சு வைப்பா.
பாக்குற.
ஏய் கமான்.
உனக்கு தான் விளம்பரமா?
தந்தை தேவராஜ், தாய் ஊர்வ செம்மை.
எங்க ஊர்ல இருக்கிற தேவராஜ் அவங்க அப்பா
ஐயா ஐயா,
தேவராஜ்
தேவேந்திர தேவேந்திர.
நேற்று வீட்டுக்கா
தேவேந்திரன். நான் உங்க அப்பா தான் எங்க தேவராஜ்.
ஏண்டா
இல்லையா?
நீ தானே சொன்ன தேவ.
தேவராஜுக்கும் ஊர்வ செம்மைக்கும் மகனாக பிறந்து என்னுடைய அபிதானம் வேதவாதித்தை அல்லது கந்தர்வசீலை எது அல்லது சித்திரசேனை அல்லது சித்ராங்கதை.
சரி. சரி. கந்தரசீலன்.
இப்படியாக பல அபிதானம் படைத்து காவல் கரத்திலே கத்தி ஈட்டி கோபுரம் எண்ணெய் மாலா திருமுழக்கை துப்பாக்கி பீரங்கி இப்படி சொல்லப்பட்ட 32 விருதுகளை படைத்து இந்த சபையில வருகிறேன்.
சரி. ஓ ஏய் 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 போனா. ஏய் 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 சரி.
அப்படி இருந்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய் கல்யாணம் ஆச்சுங்க. என்ன யாரை பார்த்து கேட்குறா?
என்னப்பா?
எனக்கு என்ன கல்யாணம்? எங்கள் ஊரில் இது வரைக்கும் யாருமே அது மாதிரி கல்யாணமும் நடத்திக்க மாட்டாங்க.
அப்பா எப்படா நடத்துனாங்க கொஞ்சம் சொல்ல பெருமையா.
என்னன்னுக்கிறா?
ஆ
ஊரு பூரா ஆம்பளை லைட்டை கட்டியா, ஊரு பூரா தேவடியா செட்டை கட்டியா,
ஆ
என்னதா?
கம்யூனிட்டி பையா தேவடியா சேட்டுலடா, ரேடியோ சேட்டுடா.
ரேடியோ செட்டை கட்டியா, ஆம்பளை லைட்டை கட்டியா எனக்கு கல்யாணம் பண்ணாங்கடா.
ஆ ஆ அது என்ன ஆம்பளை லைட்டு பொம்பளை லைட்டு
ஆம்பளை லைட்டா? ஏன்டா நீ என்ன மனுஷனா இப்ப ஆம்பளை லைட்டு தெரியாதா?
தெரியாதா?
இந்த கீழே நீட்டா தான் ஆம்பளை லைட்டு.
ஆ உந்த மாதிரி இருக்குதா?
ஆமா, நீட்டா கட்டி பூரா ஆம்பளை லைட்டா பையா.
ஆ ஆ
இதெல்லாம் ஊர்ல கட்டி கல்யாணம் நடந்துச்சு. இதுக்கு போய் கேக்குற கல்யாணம் நடந்து போச்சு. அவன் இது தெரியா ஏன் கிடக்குற?
ஆ
எத்தனை மனைவி? எத்தனை மனைவி
என்ன என்ன புதுசு புதுசா கேள்வி கேட்டுங்கடா.
என்ன
ஒரு ஆளு ஒரு பொண்டாட்டி தான்.
உனக்கு? எத்தனை மனைவி?
அவருக்கு எத்தனை மணி கேளு.
யாருக்கு தெரியும் அந்த ஆளுக்கு எத்தனை பொண்டாட்டி? நீ என்ன கேக்குறா?
பேர் கூட நானும் சொல்கிறேன், அவர் பொண்டாட்டி பேரா வாழ்க வளமுடன்.
கமல், எனக்கு ஏண்டா எனக்கு மயமா ஒரே மனாட்டி எனக்கு ஒன்றா பத்தா நூறா?
ஓ யோ, எனக்கு ஒரே பொண்டாட்டி தான். ஆமா. ஏய் ஆ ஏய் ஏய் ஓ ஏய் ஏய் என்ன 1000க்கு மேல கொடுக்குதே?
ஏய் நூறா ஆயிரமா எத்தனை ஆயிரம்?
என்ன என்னடா?
என்னது? ஏய் அந்த வாக்கு மாதரண்டா அட 30,000 பேர்களோ.
ஓ
அண்ணா போக மாதர்கள் 30,000 பேர் அட 30,000 30,000 30,000. கவர் போக மாதர் எத்தனை பேரு?
ஓ எத்தனையா?
30,000 பேர்.
30,000.
நீ பாடுற பாட்டா கேட்டானா?
அப்பா.
நீ பாடு பாட்டா.
அட எனக்கு கம்மியாக கட்டை ஆடி போய்க்குது. நீ ஒருத்தன் என்ன நம்ம ஒண்ணுக்கே அரிசி வாங்கி போட முடியல, ரேஷன் அரிசி பொய்ய துண்டு வாங்கி கொடுத்து நடக்கிறோம்.
ஏன் ஏன்
ஆ.
இருந்தாலும் வந்து 30,000 வச்சு இது என்னது எப்படி இருக்குதா?
இதை இந்த ஆளு இந்த ஆளு இந்த ஆளு இந்த ஆளு இந்த ஆளு.
இல்ல மகாராஜா மகாராஜா எனக்கு ஏன் மகாராஜா இங்க வா மகாராஜா.
எது? சரி, இந்த ஆளு இந்த ஆளு இந்த ஆளு நீங்க மகாராஜாவா?
இல்ல இரு மகாராஜா மகாராஜா மகாராஜா.
ஆ ஆ
இல்ல மகாராஜா, ஒன்ன கட்டிட்டு பால்டி பாட்டம் கிடக்குறான்.
ஆ.
இந்த 30,000 வச்சு எப்படி பிடிக்கிற? என்னதான் பண்ற?
அதுதான் ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் போய் வந்தா.
இல்ல மோம்பேச்சுக்கிட்டு அதான் என்ன 30,000 வச்சுக்கினா?
ஏய், கவர்!
ஓ ஏய்
போக மாதர் 30,000 பேர் எப்படி சிறை எடுத்து வந்த தெரியுமா?
எப்படியா?
ஒரு பெண்ணானவள் இல்லறத்தில்.
ஏய்.